Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
முருகப்பெருமானோட ஆறுபடை முருகப்பெருமானில் மூணாம் படை வீடாக பழனி வந்து திகழுது. இந்த பழனியில் பார்த்தீங்கன்னா சண்முக நதி, புண்ணியம் நதியாம் சண்முக நதின்றது பேர். இங்கே வந்து பக்தர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நீராடிட்டு தான் முருக பக்தரை போய் முருகனை போய் அங்கே போய் வணங்குவாங்க. இன்றைக்கி பாருங்கள், சண்முக நதி இருக்கிற நிலமையை பாருங்கள். பூராமே பார்த்தீங்கன்னா இன்னி கார்த்திகை மார்கழி இந்த இதில் இருந்தது அப்படியே பூராமே இன்னைக்கு பூராமே சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இதில் வந்து பக்தர்கள் கேரளாவிலேருந்து இல்லை, ஆந்திரா அனைத்து ஸ்டேட்டுகள்லேருந்து இங்கே வந்து வரக்கூடிய இடமா இருக்குது. இந்த சண்முக நதியில் நீராடி போய் தான் அங்கே முருக தரிசனம் செய்யணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோழியோட இறைச்சி கழிவுகள்லாம் மர்ம நபர்கள் வந்து போட்டு போயிடுறாங்க. இந்த இடத்த வந்து உள்ளேயே இறங்க முடியாத நிலைமையாக இருக்குது. இதனால் நீங்கள் வந்து தமிழக அரசு வந்து இது வந்து கவனத்துக்கு வைக்கிறோம். இதை வந்து என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து இன்னும் வந்து ஒரு மாதத்துக்குள்ளே, இன்னும் ஒரு மாதம் கூட இல்லை, அடுத்த மாதத்துலேருந்து சீசன் ஆரம்பிச்சிடும். பக்தர்கள்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வந்து இறங்கி இங்கே வந்து போகிற இடத்துல பூரா வேலி முள்ளுகளும் அது இதுன்னு இருக்குது. பூரா லேடிஸுகள்லாம் அதிகமாக வருவாங்க. இந்த இதை வந்து தூர்வாரி தமிழக அரசு வந்து இதை கவனத்துக்கு கொண்டு வந்து இந்த குப்பையெல்லாம் இதில் இல்லாமல் இதை தூர்வாரி க்ளீன் பண்ணி கொடுக்கணும்னு தமிழக அரசுக்கு மக்களில் ஒருவனாக நாங்கள் வந்து இதை கோரிக்கையை வைக்கிறோம். இதை தமிழக அரசு வந்து ஏற்று இதை நல்லபடியாக செஞ்சு கொடுக்கணும்னு நம்புகிறோம். வணக்கம்.